ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
வெளியே போயிடாதா? எனக்கு அனுப்பு.
எஸ், சரி, உங்கள் நம்பரை டைப் பண்ணுங்க அப்படியே. ஓப்பன் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. அப்படின்னா
சரி, வேகமா. ஐயா, சாப்பாடு கரெக்டா வருதா? ரெண்டாம் கவுண்டருக்கு சாப்பாடு கரெக்டா வருதா? சரி, வேகமா, கொஞ்சம் வேகமா. சரி, கொஞ்சம் பேர் தான். டக்குனு எல்லாரும் போற மாதிரி அவங்களும் அவசரப்படுறாங்க.
யூடியூப் லைவ் போயிட்டு இருக்கு, சரியா?
க்ளோஸ் பண்ணியாச்சு. உள்ளூர் கவுண்டரு இந்த பக்கம் தான் வரணும். நம்ம க்ளோஸ் பண்ணியாச்சு. பொது கவுண்டருக்கு வந்துருங்க.
ஏ, யூடியூப் லைவ் போயிட்டு இருக்குமா? சரியா?
அங்கே தடை செய்யப்பட்டுள்ளது. ஏன்னா அங்க கரெக்டா தீர்ந்து போச்சு. வாங்க, வாங்க. ஆமா, போ, போ, வேகமா. டக்குனு. ஐயா, இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான். இவ்வளவு ஒர்க் நல்லா பண்ணீங்க.
யூடியூப் லைவ் போய் லைவ் போயிட்டு
அருமையான வாலிப சகோதரர்கள், அருமையான சிறு பிள்ளைகள், அருமையான சிறுமிகள் எல்லாம் உற்சாகமா செஞ்சீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் உற்சாகப்படுத்தியாச்சுன்னா 10 நிமிஷத்துல இந்த கவுண்டர் ஆள வேகமா அனுப்பிடலாம். டக்குனு. நல்லா அருமையா நடத்தியாச்சு. இன்னும் கொஞ்ச பேர் தான். பாருங்க, எவ்வளவு துரிதமா நடக்கு பாருங்க, பாருங்க, வேகமா. ஐயா, நிக்காதீங்க. பாஸ் பண்ணு, வாங்க, பாஸ் பண்ணு, வேகமா பாஸ் பண்ணு.
லாஸ்ட் வரைக்கும் போயிரு.
ஆ.
லாஸ்ட் வரைக்கும்.
வாங்க, வாங்க, மெதுவா வாங்க. இப்ப அந்த பாத்திரத்தை வாங்கி கால் வச்சிருக்கோம். வேகமா நாட்டுனா பின்னால வர்றவங்களுக்கு இடையூறு இல்லாம இருக்கும்.
சைக்கிள்.
ஐயா, இந்த எல்லா கவுண்டருமே கரெக்டா முடிய போகுது. நீங்க பார்த்து அந்த காருக்குள்ள பாத்திரத்தை வைக்காதீங்க.
வரும் வரும். அண்ணா, லைவ் போயிட்டு இருக்குது யூடியூப்ல. CYCLE_ TTF.
இல்ல, நம்ம கூட்டம் கம்மியாச்சு, எடுத்து வைப்போம்.
பாரு, ஃபினிஷ்.
அருள், அன்பர் அருள். இங்க நம்ம ஒன்னாவது கவுண்டர், உள்ளூர் கவுண்டர் சாதம் பந்தலுக்கு அனுப்பிடணும். நம்ம முத்து அவங்க எல்லாம் நீங்க ஒரு குரூப் நம்ம சொல்லியிருந்தோம், பந்தல்ல பெஞ்சு தூக்கி போட்டாங்க, அந்த சாதத்தை அங்க அனுப்பிடணும். இப்ப அதை ஏற்பாடு பண்ணிடுறியா? சரி. அதே மாதிரி முத்துராஜ் அவர்கள் பந்தல்ல பந்தி வைக்கும்படியாக நாங்க ஒரு சிலர் வந்து கலந்து நாங்க செஞ்சு தருவோம்னு சொன்னீங்க. தயவு செய்து முத்துராஜ் அவர்களை அழைக்கிறோம் அன்போடு.
வெட்டு வெட்டு வெட்டு. உங்களை அடிக்கிறதுக்கு
வீடியோ மட்டும் எடுத்துரும். அள்ளி விடு, சாப்பாடு நாடு நீ அள்ளி விடு, நான் உன்னை எடுக்கேன்.
ரைட்டு, ரைட்டு. இப்ப ஆனி க்ளோஸ்.
ஐயா, வெளியூர் கவுண்டர்ல கொஞ்சம் வேகமா கொடுத்துட்டு மிச்சம் இருக்காங்க, போக வேண்டாம். கொஞ்சம் வேகமா கொஞ்சம் உற்சாகப்படுங்க. கொஞ்சம் உற்சாகம். தம்பி வாங்க வாங்க, அங்க போங்க வாங்க. யாரும் தம்பி இல்ல, இவ்வளவு நேரம் உழைக்காது என்ன 5 நிமிஷம் கூட இல்ல. வாங்க, ஏய் அங்க வாங்க வாங்கடா. உங்க பங்களிப்புல இலை சாப்பாடுக்கு பந்தி ஆயத்தப்படுத்த வேண்டும். தயவு செய்து ஒரு சிலரை நம்ம ஆயத்தப்படுத்தி இருந்தோம். அருள் இதுல நின்று இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு நம்ம முத்துராஜ் அவர்கள். முத்துராஜ் அவர்கள் தயவு செய்து நான் ஒரு சிலரோட வந்து அந்த பெஞ்சை எடுத்து அந்த சாதங்களுக்கு ஏற்பாடு பண்ணுவேன்னு சொன்னீங்க. தயவு செய்து முத்துராஜ் வாங்க. ஐயா, இந்த வேங்கிட்டு அந்த கரை வரப்பு ஒதுங்க வேண்டாம். இங்க அனுப்பிடுங்க, இங்க அனுப்புங்க. அந்த பக்கம் ஏன் ஒதுக்குறீங்க? இந்த வெளியூர் கவுண்டர்லையும் அந்த கீழே கரையில வாங்கி வைக்க ஒதுக்கி வைக்காதீங்க. நன்றி. ரொம்ப நன்றி. முத்துராஜ் அவர்கள் வந்து தங்களுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். மிக்க நன்றி. சொன்ன நேரத்துக்கு கரெக்டா வந்துட்டாங்க. நாங்க கூப்பிடக்கூடாதுன்னு நினைச்சா அவங்களும் கூப்பிட மறு நிமிஷமே வந்து தங்கள் பணியை செய்கிறார்கள். அருள் முத்துராஜ் வந்துட்டாங்க. வாங்க வாங்க. இன்னும் கொஞ்சம் தான் குயிக்கா பாத்துங்க. வெளியூர் கவுண்டர்ல இன்னொரு ஒரு 30-40 பேர் தான் இருக்காங்க. முடிச்சிடலாம் டக்குனு. சாப்பாடு ஏகமா இருக்கியா? எவ்வளவு கேட்கறாலும் கொடுங்க. டக்குனு அண்ணே, இதுல வாங்கி யாராவது கூட்டம் வச்சிருக்கீங்க?
ஓகே, எண்டு கொடுத்துடலாமா? எண்டு கொடுத்துடலாம்.
ஏய்யா, ஏன் கொஞ்சம் வேகமா போடுங்க. எனக்கு கொஞ்சம் பேர் தான், கொஞ்சம் கொஞ்சம் வேகம் போட்டுங்க. கையை துரிதப்படுத்துங்கள் வாலிபர்கள், துரிதப்படுத்துங்க. கிடக்கா சோறு?
வாங்கலையா?
சோறு இருக்கா? கூட்டு இருக்கு, குழம்பு எல்லாமே திருப்தியா சம்பூர்ணமா ஆனது ஆசீர்வாதம் பண்ணி நடத்தியிருக்காரு. ரொம்ப பிரியாணி பாருங்க, இவ்வளவு சிறப்பா எல்லாரும் முகம் போனாம அனைவருக்கும் சரியான திருப்தியான ஆதரவு கொடுத்திருக்கோம். ஆமா, அதனால நம்ம வேகமா என்ன இருக்கக்கூடிய கூட்டு அள்ளி போடணும். கூட்டு பாத்திரத்திற்கு கூட்டு அள்ளுகிறவர்கள் கொஞ்சம் துரிதமா கொடுங்க. தம்பி, பாப்பா, யாரா இருந்தாலும்.
கொடுங்க, கொடுங்க. எல்லாம் திருப்தியாக எந்த குறைவும் இல்லாதபடி இன்னும் நாலு கவுண்டர்ல ஆள் இருந்தாலும் ஆகலாம் இருக்கு. வாங்கிடலாம். வாங்கய்யா. ஏன்னா வாங்கிட்டு
CYCLE_ TTF live போயிட்டு இருக்கு.
கொஞ்சம் ஒத்துழைப்பு, வேற எதுவுமே இல்லை. ஏன்னா உங்க ஒத்துழைப்புனாலதான் சரியான நேரத்துக்கு நாங்க முடிச்சிருக்கோம். அதை மட்டும் நான் 100க்கு 100% சொல்றேன். நம்ம வெளியூர்ல நல்ல ஒத்துழைப்பு. இப்படி ஒத்துழைப்பு கொடுக்கும் போதுதான் நாங்களும் எங்களால ஒரு செகண்ட் கூட வெயிட் பண்ணாம பிள்ளைகள் அருமையா உழைச்சாங்க. இதுக்கு உங்க பொறுமையே காரணம். பாருங்க, வேக வேகமா எல்லா காரியமும் நடந்து வருகிறது இருக்கிறது. அங்க முன்னால பந்தி வைப்பதற்கு அந்த வெட்டியை கொடுக்கிறதுக்கு போங்கய்யா. போங்க தம்பி. ஏ உதயம், ஏ உதயம், இப்ப சூரியன்.